நில அபகரிப்பு திமுகவின் பிறவி குணம் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கடுமையாக சாடியுள்ளார். சிவகங்கை காந்தி வீதியில் மாவட்ட அம்மா பேரவை அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
ஸ்டாலின் குடியிருக்காருல்ல, அந்த இடம் முதற்கொண்டு வேளச்சேரியில் அந்த இடத்த முதற்கொண்டு அபகரிச்சிருந்தாங்க. அம்மா வழக்கு போட்டவுடனே நேரா டிஜிபி அலுவலகத்துக்கு வந்துட்டாரு. யார்? ஸ்டாலின், இப்போ முதலமைச்சர், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் காம்ப்ரமைஸை பேசி அவங்களோட ரூபா கொடுத்துட்றேன், அது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு டிஜிபிகிட்ட போய் சரணாகதி அடைஞ்சதுக்கு பிறகு டிஜிபி வந்து முதலமைச்சர்கிட்ட அம்மாட்ட கேட்குறாங்க. அம்மா சொன்னாங்க, நம்மளுடைய பழி வாங்குறது நமக்கு நோக்கம் இல்லை, உண்மையிலே அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு தீர்வு கிடைச்சிச்சுன்னா நம்ம வாபஸ் வாங்கணும். இவர் உடனே போய் அந்த இடத்துக்கார்ட்ட காம்ப்ரமைஸ் பேசி அந்த உரிய பணத்தை கட்டினாங்க. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இந்த நில அபகரிப்பு என்பது திமுகவுடைய பிறவி குணம். அது இப்போ வெளிப்பட்டிருக்குது. ஸ்டாலின் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. தொண்டர்களும் அந்த பாதையில், தலைவர் எவ்வழியோ அவ்வழியில தொண்டர்கள். ஆகவே இன்றைக்கு அதுதான் அந்த நிலைமை, தமிழ்நாட்டுடைய நிலைமை. மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க.